வந்து முன்னால ரொம்ப எமோஷனலாக இருக்கு உண்மையிலே. ஏன்னா நான் இன்னும் தேட்டருக்கு போய் படம் பார்க்கவே இல்லை. எனக்கு முதல் நாள் நான் பயத்தோடு தான் இருப்பேன். எப்படி ஆடியன்ஸ் போவாங்க, பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் ப்ரெஸ் பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக அவ்வளோ இவ்வளோ கை கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆடியன்ஸுமே வந்து படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே நான் என்ன அந்த படத்தை பற்றி சொல்றேன், அவங்க அவங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சு. அது அவங்க கதையாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தவங்க எல்லாருமே இது எங்கள் கதை எங்கள் கதை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களே வந்து இந்த படத்தை பாருங்கிற ப்ரொமோட் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு கடைக்குட்டி சிங்கம் நம்ம வீட்டு கதைக்கு அப்புறம் டிஸ்ட்ரிபியூட் லெவல்லையும் தேட்டர் ஓனர்ஸ்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னோட தயாரிப்பாளர் படத்தை பார்த்துட்டு அதோட ரிசல்ட்டை கொடுத்து அவர் சந்தோஷமா இருக்கும்போது ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அதனால் இந்த படத்தை பார்த்து பாராட்டிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு மீடியாவுக்கும் ஒவ்வொரு ப்ரெஸ்ஸுக்கும் ஆடியன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த படத்தை நல்ல விதம் சொல்கிற எல்லாருக்கும் எங்கள் டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி. பார்க்காதவங்க அந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஒரு ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் ஜாலியாக சிரிக்கிற படமாக இருக்கும். ஒரு இருபது நிமிஷம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பாருங்க. எல்லாருக்கும்
டேரக்டர் சார், இப்ப ஏற்கனவே
இது ஒரு எப்படி
இல்ல நல்லா இருக்கு. அது வந்து ஃபீல் எடுத்து வந்துருக்கீங்க, எடுத்தோடனே போட்டு உடச்சிடுறீங்களே.
அனலைஸ் பண்ணுவாங்கல்ல, ஏன் மருமகளை மகளா பார்க்கலாம் அப்படின்னு தோணும். மகளையும் மருமகளையும் ஒரு அக்கா தங்கச்சியா பேசிக்கிற ஒரு பக்குவம் வரும். கண்டிப்பா அந்த படம் நிறைய பேர் அதான் சொல்றாங்க, நிறைய எங்களை யோசிக்க வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அது கண்டிப்பா ஒரு யோசிக்க வைக்கிற படமா தான் இருக்காங்க.
சார் மணிவன் சார், எப்பவுமே விஜய் சேதுபதி சாருடைய படம்னாலும் உங்க படம்னாலும் நல்ல ஒரு கருத்து இருக்கும். அதே போல ஷோ வரதுக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸுக்கு போடுவாங்க.
ஆ
இந்த வாட்டி ஏன் டிலே, என்ன காரணம்?
அது தயாரிப்பாளரையும் நீயும் ஒரு பிஆர் வந்து
எப்பவுமே ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடியே வந்துடும்ல கருத்து, அவங்க கேட்பாங்கல்ல.
இல்ல இல்ல அது அவங்க முடிவு எடுத்தாங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆடியன்ஸ் பார்த்துட்டு ப்ரெஸ்ஸுக்கு போகலாம்னு யோசிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்க கனெக்ட் பண்ணி எப்படி மீடியா அந்த படத்தை நான் நான் முன்ன முத நாளே போடலான்னு தான் சொன்னேன்.
நிக்கில் நிக்கில்
இல்ல ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணாங்க, நான் போட்டது கிடையாது.
வேற வேற உங்கள் ஃபோன் தான் என் ஃபோன் ஃபுல்லாக இருக்குது. அண்ணா அவ்வளோ தூரம் தள்ளிட்டேன். கொஞ்சம் உள்ளே இழுத்துக்கண்ணா முன்னாடி.
அது தயாரிப்பாளர் தெரியும் அவங்க தான் எவ்வளோ வரும் என்ன. ஆனால் என்னன்னா, இன்னைக்கு காலையில இருந்து தேட்டருக்காரங்களாம் பேசும்போது இது கடைக்குட்டி சிங்கத்தை பிரேக் பண்ணோம், நம்ம வீட்டு பிள்ளைய கலெக்ஷன் பிரேக் பண்ணோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தான்.
பன்னீர் சார், எப்பவுமே வந்து இது கோர்ட்டு தான் எல்லாம் நம்பி போவாங்க.
ஆ
நீங்க ஒரு செகண்ட்ல மொத்தத்தையும் உடச்சு விட்டீங்களே, மனசு தான் முக்கியம்ட்டு.
ஆமாம், அது ரொம்ப ஓப்பன் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். படம் பார்க்கும்போது எந்த சர்ப்ரைஸாக இருக்கும்.
விவாகரத்துக்கு வந்து ஒரு நல்ல முடிவு கொடுத்துருக்கீங்க.
ஆ நன்றி சார்.
அண்ணா
நிச்சயமா ஒரு சில தம்பதிகளாவது இதுல வந்து மாறுவாங்க.
அண்ணா நாங்கள் தேட்டர் ரிவ்யூ எடுக்க போனப்போ வந்து ஒரு டிவோர்ஸ் ஆனவங்க சொல்லிட்டு போகிறாங்க, இந்த படத்தை பார்த்து நானும் என் புருஷனும் திரும்ப சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
வரனா சந்தோஷம். ஆ ஆ அப்படியே இதுக்கு மேலே என்ன?
அது ரிவ்யூ நாங்கள் போட்டிருக்கோம்.
ஆ
அந்த அளவுக்கு இந்த படம் அவங்களுக்கு வந்து ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்கு.
இல்லை, நானும் பார்த்தேன் சில இது சில ரிவ்யூஸ்லாம் நான் பார்த்தேன்.
அதை எப்படி நான் பார்க்குறேன்?
அவங்க அந்த படத்தை தங்களுடைய படமாக பார்த்து அவ்வளவு சந்தோஷமா கனெக்ட் ஆகி அதை வந்து அடுத்தவங்களையும் பார்க்க சொல்லுவான், அதை எல்லாரும் பாருங்க பாருங்கன்னு சொல்றாங்க. படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு பேசிட்டு போறது மட்டும் இல்லாம இது எல்லாரும் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம், குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம்னு சொல்றாங்க. நீங்க சொல்றது மாதிரி அவங்க அதை கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா இந்த படத்துடைய பெரிய சக்சஸ் நான் அதை தான் பார்க்குறேன்.
சார் டேரக்டர் சார், அதே மாதிரி உங்க படங்கள்லாம் எப்போதுமே குடும்ப உறவுகளை மேம்படுத்துற மாதிரி தான் கதை வைப்பீங்க.
ஆ
அதை பார்த்து நாங்களும் அழுதுருக்கோம், சிரிச்சிருக்கோம், ரசிச்சிருக்கோம். இந்த படத்துல கொஞ்சம் மிகைப்படுத்தலா, ஏன்னா மாமனார் மாமியார்லாம் அடிச்சுட்டு திருப்பி சேர முடியுமா? இப்போ எங்க குடும்பத்துலயும் பிரச்சனை வந்திருக்கு, பிரிஞ்சிருக்கோம், திருப்பி சேர்ந்துருக்கோம், எல்லா எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஆனா அடிச்சிட்டோம் அடிச்சிட்டோம்னா திருப்பி சேர்றதுக்கு அதுவே ஒரு தடையா இருக்குமே. ஏன் அது சினிமாங்கிறதுனால மிகைப்படுத்தலாம்?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. இது இந்த படத்தை வந்து ஒரு சினிமேட்டிக்காகவே நான் எடுக்கவே இல்லை. நான் பார்த்த கதைகள்ல இருந்து தான் இதை எடுத்திருக்கேன். இது நீங்கள் வில்லேஜ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட பயங்கரமாக இருக்கும். நீங்கள் கேட்ட கேள்வியை நித்யாவும் கேட்டாங்க, சார் இப்படியா சார் சண்டை போடுவாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் அதே கோயில் ஷூட்டிங்கில் கோயிலில் ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு தம்பதிகள் இப்போ இதை விட பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இங்கே வாங்க நித்யா அப்படின்னு சொல்லி அதை காமிச்சேன். என்ன சார் இப்படி போடுறாங்க அப்படின்னு ஷாக் ஆனாங்க. நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க, உங்களுக்கு உங்களுக்கும் காமிக்கிறேன்.
இல்ல, நீங்க வந்து இந்த படத்தை விட ஆண்களையும் அழ வச்சிருக்கீங்க. நான் உட்பட பலர் பத்திரிகையாளர்கள் சின்னதா ஒரு கண்ணீர் வந்துருச்சு நம்மள அறியாம.
இல்லை, எனக்கு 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 இன்டர்வியூலேயே நியூஸ் வந்துச்சு, பத்திரிகைக்காரங்களே கைதட்டி பயங்கரமா சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
ஏன்னா என்னைக்கோ நமக்குள்ள ஒரு டிஸ்பியூட் போனாதான்.
அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமா இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா.
எண்டில் நிறைய பேர் அழுதும்.
இல்ல, ஹோட்டல் பேக்ரவுண்டுங்கிறதுனால காரம் ஜாஸ்தியா வச்சுட்டீங்களோ?
ஆனா
ஹோட்டல் பேக்ரவுண்டுங்கிறதுனால காரம் ஜாஸ்தியா வச்சுட்டீங்களோ?
காரமா காரம் ஓவராவா இருக்கு?
அதான் கேட்டேன்.
பாண்டியராஜன் சார், படம் கொஞ்சம் அதனுடைய நேரம் வந்து ரெண்டு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கு. இப்ப சமீ சமீபத்தில் இருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ரெண்டு மணி நேரமா சுருக்கப்பட்டிருக்கு.
இல்ல இல்ல ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் தான் இருக்கு.
இது எப்படி பாக்குறீங்க? மேபி யங்ஸ்டர்ஸ்
இது நல்லதுதான். உங்க டூரிஸ்ட் ஃபேமிலிலாம் ரெண்டு மணி நேரம் இருந்தது ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றது நல்லதுதான்.
நிக்கில்
இந்த படமே வந்து ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல இருந்தது.
கொஞ்சம் பேக்கில் வரீங்களா?
அப்புறம் வந்து சார்லாம் வந்து கொஞ்சம் டைம் குறைச்சோம்னா நல்லா இருக்கும்னு சொல்லி அதை ரெண்டு இருபதா கொண்டு வந்தோம். இதுக்கு மேல
பன்னீர் சார், என்னன்னா சின்ன நெ- நெருடல் ஒண்ணு, எல்லாத்தையுமே ஆம்பளைங்களே மட்டுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரியே வச்சிருக்கீங்களே.
அப்படிலாம் இல்லை, எல்லாமே எல்லாம் தான் சேம் தான் இருக்கு.
அவர் தான் எப்பவுமே வீட்டுக்கு போறாரு, வராரு, கூட்டு வராரு.
நீங்க கொஞ்சம் தியாகிங்க.
சார் சார் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி விஷால் சார் கம கமலா தேட்டர்ல சொல்லியிருந்தார் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன்ல, இந்த படங்கள் ரிலீஸ் ஆகும்போது மூணு நாள் கேப் விட்டு நீங்க ரிவ்யூ பண்ணுங்க. அந்த காரணத்தினால தான் மூணு மணிக்கு போட்டீங்களோ ஷோவை?
கரெக்டாக வந்து டைம் ஸ்ட்ரிக்டாக இந்த ஃபைனல் அதெல்லாம் வந்து நல்லா காமிக்கும் போது நல்ல காப்பியாக காமிக்கும்.
மக்களை காமிக்கும் போது இது எங்களை காமிக்கும் நல்ல காப்பி காமிச்சிட்டீங்க. காலையில ரிலீஸ் ஆகும்போது
எல்லாருக்கும் அதே மாதிரி தான்.
பாண்டியராஜ் சார், மாமனுக்கும் மச்சானுக்கும் கடைசி வரைக்கும் எல்லா பிரிவுக்கும் உண்டான காரணத்தையே காட்டல. கணவன் மனைவி மட்டும் இந்த படத்துல சேர்த்து ரொம்ப நாளா பிரிஞ்சது விஜய் சேதுபதி ஆர் கே சுரேஷுமே இந்த படத்தை சேர்த்து வச்சாங்க. அதுதான்
அவங்களும் சேர்ந்துட்டாங்க.
இல்ல இல்ல, அது அது நல்லா இருக்கா இல்லையா? அவங்களுக்கு ஒரு கதையை திருப்பி அட போங்கடான்னு சொல்றதை விட.
அந்த காரணத்தை
பேசுற விஷயம், டயலாக் வச்ச விஷயம் கூட நல்லா இருக்குது. இனிமே நீயும் நானும் சேரவே முடியாதுன்னு சொல்லிட்டு கடைசியா சேர்றாங்க பாத்தீங்களா?
ஆமா,
அருமையா இருக்கு.
சார், அந்த காரணத்தை பார்ட் டூலயாவது சொல்லுவீங்களா?
ஒரு நல்ல நண்பர்களை சேர்த்து கணவன் மனைவி
நல்லா தான் செகண்ட் ஹாஃப் பிரமாதமா இருக்கு சார்.
சார் எடுக்கணுமா?
சார், செகண்ட் ஹாஃப் பிரமாதமா
பாப்பா, இன்னும் ஆடியன்ஸ் எவ்வளவு இந்த படத்தை கொண்டாடுறாங்க பார்த்துக்கிட்டு அது முடிவு எடுக்கணும்.
சார், ஹீரோ என்ன சொன்னார் சார்? மனஸ்தாபத்துல சேர்ந்து அப்புறம் படம் பண்ணி படமே ஃபுல்லா சண்டை முடிஞ்ச பிறகு ஹீரோ என்ன சொன்னார்?
ஹீரோ மதியம் போன் அடிச்சாரு. அவர் ஹைதராபாத் ஷூட்டிங்ல இருக்காரு. ஐயா ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, கொண்டா எனக்கு எந்த படத்துக்கும் இவ்வளவு போன் வந்தது இல்லையா, வந்துகிட்டே இருக்கியா, என்னால் ஷூட்டிங் பண்ண முடியலையா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா உங்க படத்தை கொண்டு. அதே வார்த்தை தான் நானும் சொன்னேன். ஐயா நீங்களும் எனக்கு கால் ஷீட் கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் ஐயா, எனக்கும் அவ்வளோ போன் வந்துகிட்டு இருக்கு, ரொம்ப சந்தோஷம் ஐயா. அது ரொம்ப ஒரு சண்டை போடலாம், ஆனா இந்த இன்னைக்கு இந்த இந்த நாள் இந்த நாளுக்காக அன்னைக்கு சண்டை போட்டுக்கணும்னு நினைச்சிக்க வேண்டியதுதான்.
சார் அந்த சார் அந்த குழந்தைய ஒரு நாள் ஃபுல்லா அரை மண்டையே வச்சிருந்தீங்க, ஒரு நாள் தான் வச்சிருந்தீங்களா? அவங்க அப்பா அம்மா எதுவும் கேட்கலையா?
ரொம்ப ரசிச்சாங்க. நாங்க ஒரு ப்ரொமோ வீடியோ நாளைக்கு நாளைக்கு கழிச்சு ரிலீஸ் பண்ணுவோம். அந்த குழந்தை எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு, அந்த குழந்தை இந்த இந்த யூனிட்டுக்குள்ள எவ்வளவு கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறத பார்ப்பீங்க. அவங்க அப்பா அம்மா அந்த பிள்ளைய வந்து ரொம்ப ரசிச்சாங்க. நாங்கள் எடுக்கிறத வந்து, ஏன்னா நீங்க பார்த்துருக்கீங்க அந்த படத்துல அந்த பிள்ளை எவ்வளவு ஒரு முக்கியமான கேரக்டர், அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். அந்த
சங்கங்களை கலாய்ச்சதுக்கான காரணம் என்ன?
ஆ?
சங்கத்தை கலாய்ச்சதுக்கான, ஏன்னா இங்க பத்திரிகையாளர்
சங்க தலைவரே பக்கத்துல வச்சுக்கிட்டு
கேக்குறேன்.
இப்ப என்ன, நான் நானும் ஹீரோ சண்டை போட்ட மாதிரி நானே ப்ரொடியூசர் ஏதாவது மோதி
அது மட்டும் கொஞ்சம் வலிச்சுது, அது சந்தா கட்டிட்டியான்னு கேக்குறது.
அதுவும் ஒரு சங்க தலைவர் கேக்குறீங்க.
சார், அப்புறம் படத்துல எல்லா உறவும் மேன்மையை காமிச்சீங்க. சில டோன் வந்து ரெண்டு பிரச்சனைக்கு காரணம் இந்த அம்மாவும் அந்த அம்மாவும் தான் வருது. அம்மா வந்து உண்மையிலே அப்படியா இருக்காங்க எல்லா குடும்பத்திலும்.
சில அம்மாக்களுமே சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ஆகாச வீர அம்மாவும் பேரரசி அம்மாவும் சொல்லியிருக்கீங்க ஒழிய ஒட்டுமொத்த தமிழகத்து அம்மா நான்
சார், அம்மா நாத்தனார் இருக்காங்க சார். அந்த மாதிரி
அந்த அம்மாவே
என் ஃபேமிலியில எல்லாம் நிஜமா இருக்காங்க.
இருக்காங்க. எல்லா அம்மாக்களையும் நம்ம சொல்ல, சில அம்மாக்களையும் நம்ம சொல்லியிருக்கோம்.
பாண்டியராஜ் சார், இப்போ டிஓபி சுகுமார் சாரோட டிஓபிக்கு இந்த படத்தில் வந்து ஒரு வித்தியாசமான வேற லெவலில் இருக்கு சார்.
ஆ
அவரோட டிஓபிலாம் வேற லெவலில் இருக்கு சார்.
ஆ
இப்போ மைனாலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு ஸ்டாண்டர்டு. இந்த படத்தில் வந்து வில்லேஜ் கேரக்டர் ஒரு டிஓபி, இந்த காம்போ வந்து அடுத்தடுத்து எப்படி சார் இருக்கும்?
ஆ கண்டிப்பா நம்ம சேர்ந்து பண்ணுவோம். நானும் அவனும் அவன் அது ஸ்டில் உதவி ஸ்டில் போட்டோகிராஃபராக இருந்தான், நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தேன். அப்போல அவன் நானும் பழக்கம். ஒவ்வொரு படம் பேசுவோம், நடக்கல, அது இப்போ நடந்திருக்கு. அது இன்னைக்கு வந்து ஒரு பெஸ்ட் காம்பவுண்ட் எல்லாருமே சொல்றாங்க.
ஃபர்ஸ்ட் படம் இது அவரோட படம் தான்
உங்களுடைய இதுவே வந்து ரொம்ப அழகா, என் ஒய்ஃபே சொன்னாங்க, உங்க ரெண்டு பேருடைய இதுவே அவ்வளோ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சேர்ந்து கண்டிப்பா நிறைய பண்ணுவோம்.
இல்ல நடிக்கணும்னு அது மாதிரி கேட்டாரோ
பாண்டியன் சார்,
ஆ ஆமா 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 அவனுக்கு ஒரு நடிகன் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு.
வேல்ராஜ் மாதிரி நடிக்கணும்னு கேட்டாரோ?
ஏன்னா வேல்ராஜ் சாரை கொஞ்சம் ஃபாலோ பண்றதுனால அந்த ஆசை அவனுக்கு இருக்கு.
ஆல்ரெடி பரமசிவன் பாத்திமால் நல்லா பண்ணிருக்காரு.
அவனும் அவனத்தை விரும்பி அந்த கேரக்டர் கேட்டு பண்ணான்.
பாண்டியன் சார், ஹீரோ பத்தி பேசுனீங்க, உங்க வீட்டு ஹீரோ நடிச்சிருக்க, அதை பத்தி பேச மாட்டீங்களா?
இல்லை, நான் அதை எதுவும் வெளில சொல்லலை. ஆமா, அந்த காளி வெங்கட் மைனா பையனை நடிச்சது என் பையன், ரெண்டாவது பையன். மொத பையனை வந்து நம்ம வீட்டு பிள்ளை நடிச்சதுனால அவனை மட்டும் நடிக்க வச்சிங்க, என்னையே நடிக்க வைக்கிறீங்கன்னு கேள்வி கேட்டான். சரி ஓகே, அந்த குற்றம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவன் நடிக்க வச்சேன். ஆனால் அது வரைக்கும் நான் வெளில சொல்லவே இல்லை. அது என் பையன் தான் கேட்டதுக்காக சொல்றேன்.
இல்ல சாயல் தெரியுது எங்களுக்கு, எங்களுக்கு சாயல் தெரிஞ்சுது படத்தை.
சாயல் தெரியும்.
அந்த தம்பியும் சரி இந்த தம்பியும் சரி, தம்பி உடையான் படைக்காஞ்சான்ங்கிற மாதிரி பட படத்துக்கு வந்து பக்கபலமா இருக்காங்க.
ஆமா, நான் அன்னைக்கு சொன்னேன்ல, ப்ரெஸ் முன்னால அவன் நல்லா வருவான், நல்லா பண்ணுவான், பண்ணியிருக்கானா?
ஆமா நல்லா பண்ணி நல்லா பண்ணிருக்காங்க. ரெண்டு பேரும்
திரும்ப இன்னும் சப்போர்ட்
பாண்டியன்
சார். இந்த
பண்ணுங்க.
சார், பாண்டியன் சார்,
டைட்டில்லாம் எப்படி சார் பிடிக்கிறீங்க?
ஆ
கடைக்குட்டி சிங்கம், தலைவன் தலைவி, இதெல்லாம் கொஞ்சம்
ஐயா, அதெல்லாம் ரூம் போட்டு யோசிக்கிறோம்.
பொயட்டிக்கா
காசு கொடுக்குறாங்க ப்ரொடியூசர்.
ஆகாச
பாண்டியன் சார், இந்த இந்த கதை உங்களுக்கு ரியலா நடந்ததா இல்ல உங்க?
நான் ரியல் இன்சிடென்ட்டை பார்த்தேன்.
சொந்தங்கள்
என் மூத்த பையன் பிறந்த நாளுக்கு போகும்போது இந்த இன்சிடென்ட்டை நான் பார்த்தேன். கார்த்தி என்ன கேட்டார்ல, இப்படி இல்லாம இருப்பாங்கன்னு. இதை விட அது பயங்கரமா இருக்கும். அது இன்னொரு கதையாவே எடுக்கலாம். அதை படமா எடுத்தோம்னா அது பயங்கர இன்னும் ரக்குடா இருக்கும். அதோட இன்ஸ்பிரேஷன் தான். ஆனா நான் டோட்டலா கதையை வேற மாதிரி மாத்தி
இல்ல அவங்க திரும்பி சேர்ந்தாங்களா அந்த மாதிரி நீங்க பார்த்த
அவங்க இப்போ ஒன்றா தான் இருக்காங்க. நம்ம சமீபத்தில் போய் அவங்கள பார்த்துட்டு தான் வந்தேன். ஒன்றா தான் இருக்காங்க.
சார் எட்டரை மணிக்கு பாத்தீங்களா?
உங்க வைஃபும் உங்க அம்மாவும் சேர்ந்து படம் பார்த்தானே ஆன்சர் பண்ணுவாங்க இதுக்கு.
இல்ல, என் ஒய்ஃபே சொல்லுவாங்க, எங்க அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல, அதனால என் மனைவிக்கு வந்து அந்த மாமியார் தொல்லை மாமனார் தொல்லை இல்ல.
உங்க தங்கச்சி இல்லைங்களா?
அந்த விதத்துல என் மனைவி ஆசீர்வதிக்கப்பட்டவங்க.
தங்கச்சி இல்லையா?
தங்கச்சி எங்க அக்கா இருக்காங்க.
உங்களுக்கு தங்கச்சி இல்லையா?
எங்க அக்காவுக்கும் அவங்களுக்கும் பயங்கர நட்பா இருப்பாங்க, பயங்கர சண்டையா இருப்பாங்க. திருப்பி ஆகாச வீரனும் பேரரசு மாதிரி தான். போதியா கண்டென்ட் நிறைய வந்துருச்சியா?
ஆடியன்ஸுக்கு ஒரு ஃபீட்பேக் பண்ணி சொல்லிருங்க சார். ஆடியன்ஸுக்கு உங்களுடைய ஃபீட்பேக்.
ஆடியன்ஸ் நான் என்ன சொல்றது, ஆடியன்ஸே சொல்லிட்டாங்க அந்த படம் சூப்பரா இருக்கு எல்லாரும் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் அவங்களுக்கு அவங்களுக்கு நன்றி, அதான் முன்னாலே சொல்லிட்டேன்.
சார் விடுங்க சார்.
இந்த படத்தை வந்து அவங்க படமா எடுத்து கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நாங்க பேசுறது மக்கள், அவங்களுக்கு ஒரு மக்கள் அவங்க மக்களுடைய சினிமாவை அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சார் இந்த வாரம் உங்க வீக் தான் சார்.
நீ அது வாட்ஸ்அப் குரூப்ல நீ வந்து அதை தியேட்டர்ல வந்து பதினஞ்சு இருபது முப்பது நாற்பதுன்னா ஃபேமிலி ஃபேமிலியா வர ஆரம்பிச்சிருவாங்க.
மொத்தம் எவ்வளவு தேட்டர் சார் போடுவோம்? எவ்வளவு தேட்டர் ஆல் ஓவர் எவ்வளவு ஸ்கிரீன் பண்ணுவோம்? தௌசண்ட் பன்னெண்டு ஸ்க்ரீன் ஆல் ஓவர் வந்து Five five
ஐநூற்றம்பது.
சார் டைலாக் ரைட்டிங் யார் சார்?
நான் நான் தான் எழுதுனேன். ஜானி ஜானின்னு சொல்லி ஜானின்னு சொல்லி வசனத்துல உதவியா
அம்மாவுக்கும் நாத்தனாருக்கும் அழகா இருக்கீங்க சார். தீபாக்கா எப்பவுமே அழுதுட்டே தான் இருப்பாங்க. இதுல பண்ற சீனுக்கும் சூப்பரா இருக்கு.
சார். அதே மாதிரி விஜய் சேதுபதி நித்யா மேனன் ஜோடி பொருத்தம் எக்ஸ்ட்ரான்னு நீங்க அன்னைக்கு சொன்னப்ப தெரியல, இன்னைக்கு படம் பாக்குறப்ப.
ஆ. அதெல்லாம் உங்க அதெல்லாம் உங்க வீடியோல போய் சொல்லுங்கண்ணா. எல்லாத்தையும் எனக்கிட்டே எல்லாத்தையும் எனக்கிட்டே சொல்லிட்டா அப்புறம் உங்களுக்கு கண்டென்ட் இல்லாம போக போகுது.
சார் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் ஒரு டிசைன் பேசுறீங்க, பூ போட்டு தான் எனக்கு பெர்மிஷன் கிடைச்சது. அது கடவுள் பக்தி, அந்த பக்தி வந்து
ஆமா ஆமா ஆமா, அவ்வளவுதான். உங்க துணி கருப்பா இருந்தா பெரிய பிளாக் பஸ்டே கொடுத்தாரு. நாங்க எல்லா டீமும் அங்கே போய் போறோம்.
யோகி பாபுக்கு அதான் வச்சிருக்கீங்களா சார்?
ஆ?
யோகி பாபுக்கு அதான் வச்சிருக்கீங்க, குறி கேட்குற மாதிரி.
ஆமா,
அந்த படத்தோட வைப்ரேஷன் அந்த அளவுக்கு.
நல்லா இருந்தது. இல்ல, முதல் நாள் வந்து திருச்செந்தூர்ல ஆரம்பிச்சோம். ஆஹ் இன்னைக்கு போய் திருச்செந்தூர்ல போய் முருகருக்கு நன்றி சொல்லிட்டு வந்துட்டேன். அடுத்து ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்சோம். அப்புறம் பூண்டில் கருப்பூர்ல ஆரம்பிச்சோம். அப்புறம் திருவண்ணாமலையில ஆரம்பிச்சோம். அழகர் கோயில் பக்கத்துல தான் அந்த ஹோட்டல் செட்டு போட்டு இருந்தோம். அதனால கடவுளுடைய அனுக்கிரகம் அந்த படத்துல நிறைய இருந்தது. வெற்றியாக வரும்போது
ஓகே, நன்றி.
ஓகே.